நேபாளத்தில் நடந்த பிரச்சனையோட தாக்கம் இந்தியாவில் உறுதியாக வரும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வரும்.
இப்போ வந்து 1990க்கு முன்பு வரைக்கும் அது வந்து மன்னராட்சியில் தான் இருந்தது.
மன்னராட்சி தான். ஆமாம், மன்னராட்சி தான்.
அப்போ அந்த மக்களோட நிலை வந்து ஒன்று வாரிசு அரசியல் வந்து சரியில்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை விட்டுட்டா இப்போ புதுசாக வந்திருக்க விஜய் போன்ற ஆட்கள்.
ஆனால் அவர் எம்ஜிஆரும் கூட மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற பேரார்வம் கொண்டவர் தான். ஆனால் அவர்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ இந்த நேபாளில் கலவரம் நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, இதுக்கான அடிப்படை காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
ம் ம் தேசங்கள் பிரிந்து போவதும், தேசங்களுடைய சுதந்திரங்கள் பேணி காப்பாற்றப்படுவதும், அந்த தேசத்தினுடைய இறையாண்மையை காப்பாற்றப்படுவதும் அந்த தேச நலனுக்கு உகந்தது. இப்பொழுது இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருந்த நேபாள் பிரிந்து சென்று தன்னுடைய இறையாண்மையை கடைபிடித்து அவர்களே சொந்த அதிபர்களை தேர்ந்தெடுப்பது, பிரதமர்களை தேர்ந்தெடுப்பது, ஆளுகின்ற ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது போன்ற சுதந்திரமான இறையாண்மை வேண்டும் என்று தான் அவங்க இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு போனாங்க. ஆக ஒவ்வொரு நாட்டில் ஏற்படுகின்ற சிறு சிறு பிரச்சனைகள், கிளர்ச்சிகள் எல்லாமே அந்த நாட்டினுடைய அதிகார வர்க்கத்தால் தடுத்து நிறுத்தப்படும், அடக்கப்படும். இப்படித்தான் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இன்று ஏற்பட்ட நேபாள் பிரச்சனை என்பது சாதாரணமாக மேலிருந்து வாரியாக பார்த்தால் ஏதோ இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு இது போன்ற நடைமுறைகளை தடுத்ததுனால, அரசு தடை செய்ததுனால ஏற்பட்ட கிளர்ச்சி. அதனுடைய உத்வேகம் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் பயன்படுத்துகின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட 17 வயதிலிருந்து தொடங்கி 40-50 வயது வரையும் இந்த இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பை, இந்த நவீன இந்த விஞ்ஞான யுகத்தில் இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
சோஷியல் மீடியா.
இந்த பயன்படுத்திக்கிட்டு இருந்ததுனாலேயே, இது தடுக்கப்பட்டதுனாலேயே இந்த இளைஞர்களுடைய உணர்ச்சி மேலோங்கி அதற்காகவே அவர்கள் போராட்டத்தை தொடங்கினாலும் கூட, அந்த போராட்டம் எங்கு எடுத்து செல்லப்பட்டது என்றால், நேபாள அரசியலில் வாரிசு அரசியல் கூடாது என்ற அந்த கட்டத்துக்கு போயிடுச்சு. பிரச்சனை என்னவோ அந்த இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு.
இல்லை, இந்த வாரிசியல் அரசியல் கூடாதுங்கிற கட்டத்துக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த நேபாள அரசாங்கம் வந்து 1990க்கு முன்பு வரைக்கும் அது வந்து மன்னர் ஆட்சியில் தான் இருந்தது.
மன்னராட்சி தான். ஆமாம், மன்னராட்சி தான்.
அப்போ அந்த மக்களோட நிலை வந்து வாரிசு அரசியலுங்கிறதுங்கிறதுங்களா, அல்லது இன்னைக்கு இருக்கிற வேலையின்மை, அங்கே இருக்கிற வறுமை, இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளா?
ம் ம்
ஏன்னா ஆட்சி மாற்றம் 90, 90க்கு அப்புறம் 96, 96, 98, சரியா அந்த ஆண்டு எனக்கு நினைவில்லை. அதன் பிறகு வந்து சனநாயகப்படுத்துகிறாங்க. அதன் பிறகு தேர்தல் வந்து 2014லேருந்து முறையான தேர்தல் கொண்டு வராங்க. ஆனால் அடிக்கடி ஆட்சி மாற்றங்களை வந்து கலைச்சி கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. காரணம் அங்கே இருக்க மன்னருடைய தலையீடு.
அப்படி இருக்கையில் வந்து மக்களுடைய வேலைவாய்ப்பு, வேலையின்மை ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கலாம். அதன் ஊடாக கூட வந்திருக்கலாம் இல்லைங்களா? கம்யூனிசம் வந்தனால நாட்டில் வந்து வேலையின்மை இல்லாமல் போயிடும், நாட்டில் வந்து பாலாறும் தேனாரும் போகும்னு சொல்லி கம்யூனிஸ்டுகள் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே வந்து காம்ரேட்கள் தான் வந்து ஆட்சி செய்கிறாங்க. இருந்தாலும் ஏன் இந்த வறுமை வருது?
நேபாளம் ஒரு இடதுசாரி மனோபாவம் கொண்ட நாடு தான். அதனால தான் அங்கே இடதுசாரிகள் ஆட்சியே இருக்குது.
ஆனால் இந்துத்துவா
இன்னொன்று, நேபாளம் இந்தியா முழுமையும் உள்ள எல்லா இந்து மதத்திற்கும் நேபாளம் ஒரு தலையாய தலைநகரமாக இருந்தது. நேபாளம் தான் இந்துத்துவனுடைய முதல் அடையாளம் அப்படிங்கிற மாதிரி தான் நேபாளம் இன்னமும் இருந்துகிட்டு இருக்குது. எவ்வளவு இடதுசாரிகள் ஆட்சி வந்தாலும் கூட அவர்கள் மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, அவர்கள் நேசிக்கின்ற கடவுள் இதையெல்லாம் அகற்ற முடியாது. அவங்க வாழ்நிலையிலிருந்து அதை தனித்து எடுத்துட முடியாது. ஒரு மார்க்சியம் என்ன சொல்லுது? கடவுள் என்பது ஒரு சுரண்டலுக்கான கருவியாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் மார்க்சியம் சொல்லுது. இவங்களும் அதைத்தான் அதிகமாக சொல்கிறாங்க. மார்க்சிஸ்டுகள் வந்து கடவுள் வேண்டான்லாம் பெருசாக சொல்கிறது இல்லை. கடவுள் ஒரு சுரண்டலுக்கான கருவியாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் மார்க்சியத்தினுடைய ஒட்டுமொத்தமான விஷயம்.
இல்லை, லெனினும் அதுதான் வலியுறுத்தியிருக்காரு. ரஷ்ய புரட்சியில் வந்து ரஷ்யா வந்து கம்யூனிச நாடாக்கப்பட்ட போது அந்தந்த பிராந்தியங்களுக்கான மொழி, வழிபாடு, அவங்களுடைய கலாச்சாரம் அது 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 வாக்கில் இருந்தால் தான் நாடு ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னாரு. இது என்னைக்கு சீர்குலைஞ்சதோ அதன் பிறகுதான் வந்து சோவியத் ரஷ்யா வந்து 6 நாடுகளாக பிரிஞ்சாங்க. இப்போது அது மாதிரி இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து இப்போது மதத்துக்கு எதிரானவங்களாக வந்து கட்டமைச்சு கொண்டுட்டு போகிறாங்க. குறிப்பாக இந்தியாவில் இருக்க கம்யூனிஸ்டுகள் வந்து மதங்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி கட்டமைச்சு கொண்டுட்டு போகிறாங்க இல்லைங்களா? அதை பற்றின தெளிவு வேணுங்கய்யா.
மார்க்சியம் வந்து இந்தியாவில் சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. ஏனென்றால் அவர்களே மார்க்சியம் வகுத்து கொடுத்த பாதையிலிருந்து விலகி வந்துட்டாங்க. நீங்கள் பாராளுமன்ற ஜனநாயகத்தை தேர்ந்தெடுத்த பின்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளுக்கு தனித்துவம் என்ன இருக்குது?
ஒன்றுமில்லை.
மார்க்சிஸ்ட் எந்த நாடுமே ஆயுத புரட்சி இல்லாமல் விடுதலை அடைஞ்சதே இல்லை. சீனா கூட ஒரு லாங் மார்ச்சுக்கு அப்புறம், மாவோவுடைய லாங் மார்ச்சுக்கு அப்புறம், நீண்ட நெடிய பயணத்துக்கு அப்புறம் அங்குமே ரத்தம் சிந்தாமல் புரட்சி இல்லாமல் ஒன்றும் விடுதலை அடையலை. ஆனால் மார்க்சிஸ்டினுடைய தனித்துவமே அதுதான். மக்களுக்கான இறையாண்மையை பெற்றுத்தரணும்னு சொன்னால் அங்கு ஒரு புரட்சி என்பது சாத்தியம் இல்லாமல் இல்லை. கிளர்ச்சியிலிருந்து புரட்சி வெடிக்குது, புரட்சியிலிருந்து சுதந்திரம் வருது. இந்தியாவினுடைய மார்க்சிஸ்டுகள் வந்து ஒரு காலத்தில் எல்லாமே காப்பி அடித்தாங்க.
ரஷ்யா என்ன சொல்லுது? ரஷ்யா பிரிஞ்சு போன போது இவர்கள் வந்து அது பிரிஞ்சு போனதை சரின்னு சொல்லி ஏற்றுக்கிற மனோபாவம் கூட இவங்களுக்கு இல்லை. ஆனால் அதே கம்யூனிஸ்டுகள் தான் மாநிலங்கள் பிரிந்து போகின்ற உரிமையை அரசியல் அடிப்படை உரிமையாக்குன்னு தீர்மானமே போட்டாங்க அவங்க பிலீனத்தில். ஆனால் ரஷ்யா உடஞ்சி போன போது இவங்க அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் இவங்களே தடுமாறி போனாங்க. ஆனால் இவர்களுக்கான ஒரு சுய சிந்தனையும் அந்த மண்ணுக்கேற்ற மார்க்சியமும் இவங்களுக்கு இல்லை. ஒரு புரட்சி என்பது அந்த மண்ணுக்கேற்ற புரட்சியாக தான் இருக்கும்.
ஆமாங்க ஐயா, நீங்கள் சொல்கிறது சரியானது தான். என்னென்னா மற்ற நாடுகளில், மேலை நாடுகளில் வர்க்க வேறுபாடு இருக்கும், அதனால அதை எதிர்த்து அவங்க போராடினாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து வர்க்க வேறுபாடு கிடையாது, சாதிய வேறுபாடு தான் இருக்குது. அதை வந்து இங்கே ஒரு காலம் வந்து மார்க்சியம் முன்னெடுக்கிறதே இல்லை. வர்க்கம் தான், தொழிலாளர், முதலாளித்துவம், இதைத்தான் பேசிகிட்டு இருக்காங்க. சாதிய ரீதியாக வந்து அந்தந்த பிராந்திய ரீதியாக வர்ற பிரச்சனைகளை கம்யூனிசம் எடுக்கிறது இல்லை. சரிங்க ஐயா, இப்போ நம்ம நேபாளில் இருக்க கம்யூனிசத்தை பற்றி வந்துடுவோம். அதை பற்றி கொஞ்சம் இப்போ அவங்க எப்படி ஆட்சி அமைச்சாங்க, அந்த கம்யூனிச ஆட்சி ஏன் இப்போ தோல்வி விட்டுறது,
நேபாளத்தினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி முறை வந்து சற்று ஏறத்தாழ இந்திய ஜனநாயகத்தினுடைய இந்திய பாராளுமன்றத்துடைய கட்டமைப்பு அடிப்படையில் தாங்க. அங்கும் மக்கள் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மக்கள் ஓட்டு போட்டு தான் அமைச்சர்கள் வர்றாங்க. ஆட்சியாளர்கள் வந்து அமைச்சர்கள் தலைமையில் தான் ஆட்சியாளர்கள் இருக்காங்க. அந்த பியூரோக்ரஸி வந்து அந்த அமைச்சரவை கீழே தான் இருக்குது. ஏறத்தாழ இந்தியா மாதிரி தான். ஆனால் அவர்களுடைய சிந்தனை வந்து அங்கு வறுமையை ஒழிப்பது, வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிப்பது, கல்வி கொடுப்பது, மருத்துவ உதவி செய்வது, இதெல்லாமே இவங்க பெரிய கோஷமாக தான் போட்டாங்க. கோஷமாக தான் அதை இதெல்லாம் முன்னெடுத்து தான் கட்சி வந்தது. ஆனால் அவர்கள் அதை செய்ய தவறிட்டாங்க. அங்கு மளிகைகள் மத்தியில் வேலையில்லா திண்டாட்டம், மக்கள் மத்தியில் வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், இந்த மாதிரி நேபாள மக்கள் வந்து ஒரு வறுமைக்காக வேறு தவறுகளை செய்வதற்கு இந்த ஆட்சியாளர்களாகவே தள்ளப்பட்டாங்க. அங்கே இளைஞர்கள் நிறைய நேபாள இளைஞர்கள் வந்து கஞ்சா விற்கிறது, போதை பொருள் கடத்துறது, இப்படியெல்லாம் ஈடுபட்டதுக்கு காரணம் அந்த ஆட்சி தான். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இப்படி ஒரு சீரழிவு இளைஞர்கள் மத்தியில் நடந்தது. அது வருந்தத்தக்க விஷயம். ஆனால் இது எல்லாமே நேரு பூத்த நெருப்பாகத்தான் இருக்கும். நீங்கள் புரட்சி என்பது சொல்லுவாங்க, ஒரு புரட்சி என்பது நீர் பூத்த நெருப்பாகத்தான் இருக்கும். சிறு பொறி பெரும் காட்டு தீயை மூட்ட முடியும் என்ன அப்படின்னா, அது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் பத்தி போட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்புங்கிற ரூபத்தில் இளைஞர்கள் மத்தியில் போய் அது சேர்ந்துருச்சு. உடனே அவங்களுக்கு அது ஒரு ரிட்டார்ட் மக்கள் இளைஞர்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் அது ஒரு பதிலடியாக இருந்தது.
ரிட்டாலியேட் பண்ணுறாங்க.
ஆனால் அதை அடக்கின அந்த அரசாங்கம் அதற்கு அடுத்தபடியாக அந்த மாணவர்கள் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் ஊறி கிடந்த உள்ள கிடக்கை வந்து ஒரு வாரிசு அரசியல் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற அந்த கோபம், அந்த வன்மம் இந்த புரட்சியிலிருந்து தான் வெடிச்சுது.
ஆரம்பித்த நோக்கம் என்னவோ வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஆரம்பித்து அது இந்த ஆட்சிக்கு எதிராக மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் எப்படி கொண்டு போகப்பட்டதுன்னா, இந்த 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 கோபம் வந்து இந்த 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 கோபம் வந்து தனியாத கோபம்.
வாரிசியல் அரசியல் நோக்கி போகுது கோபம்.
வாரிசு அரசியலை பற்றியான கோபம் வந்து தனியாத கோபம்.
வாரிசியல் அரசியல் என்பது நேபாளத்தில் மட்டும்தான் இருக்குங்களா? இந்தியாவில் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் அரசியல் அரசியல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதோடைய அரசியல் கட்டமைப்பு இது நாள் வரையும் நமக்கு வந்து சரியான ஒரு திசை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
இந்தியாவிற்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறதுங்கிறத மறந்துடக்கூடாது. இலங்கை புரட்சி எப்படி தன்னெழுச்சியான புரட்சியாக இருந்து அன்னைக்கு அந்த ஜனாதிபதியே ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு, நாட்டை விட்டே ஓடுற அளவுக்கு அந்த புரட்சி வெடிச்சுது. அது யாரும் திட்டமிட்டு வந்ததில்லை. இந்த உணர்வுகள் எல்லாமே, இந்த கோபம் எல்லாமே வெளிப்படுத்த முடியாமல் நெஞ்சுக்குள்ளே ஒரு வன்மமாக இருந்தது. எப்படி ஒரு இளைஞர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில் ஒரு கோபம் வெளிக்காட்டப்படாமல் அவங்க உள்ளத்துக்குள்ளே தகிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அது வந்து ஒரு நொடியில் பல்வேறு பரிணாமங்களில் அதுக்கு வரும். அந்த கிளர்ச்சி, இலங்கை கிளர்ச்சி அப்படி தான் வந்தது. அதே இலங்கை கிளர்ச்சி போல தான் இப்போ நேபாள புரட்சி இருக்குது. இப்போ பிரான்ஸில் நடந்துகிட்டு இருக்குது, போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
அது பூராமே சிறு நாடுகள் இல்லைங்களா? இப்போ இந்த புரட்சி நடந்த நாடுகள் எல்லாத்தையும் சமீப காலத்தில் நம்ம எடுத்துட்டோம்னா, இலங்கையில் நடந்திருக்கு, பர்மாவில் நடந்திருக்கு, நேபாளில் நடந்திருக்கு, இப்போ பிரெஞ்சில் நடக்குது.
ம் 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 ம்
இது எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்குது.
ம்
ஆனால் பெரிய நாடுகள், பெரிய தேசங்கள், குறிப்பாக கனடா, இந்தியா, ரஷ்யா, இந்த மாதிரியான நாடுகள்லாம் பார்த்தோம்னா அங்கங்கே அந்தந்த பிராந்தியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள்.
ம்.
இப்போ இங்கே இந்தியாவில் இப்போ சமீபத்தில் ஒரு 9 ஆண்டுகளுக்கு முன்பு, 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. அது ஒரு ஒரு சின்ன சட்ட மாற்றம் தான் செய்ய முடிஞ்சதை ஒழிய பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வர முடியல. அதுபோல் அந்தந்த பிராந்தியங்களில் நடக்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் சரி பண்ண முடியுமோ, ஒரு பெரிய அரசியல் புரட்சி நடக்கும், இதனால் பெரிய அரசியல் மாற்றம் நிகழும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு மாயைங்கிற மாதிரியெல்லாம் தோணுது.
எப்பவுமே ஒரு புரட்சி என்பது ஒரு சிறு நொடியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திட முடியாது. புரட்சி என்பது, ஆட்சி மாற்றத்துக்கான புரட்சி என்பது ஒரு நீண்ட நெடிய போராட்டம், வரலாறு அது. அதை உடனே அங்கே நடந்து, அங்கே இலங்கையில் என்ன நடந்தது? மக்கள் வந்து ஊழலுக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக போராடினாங்க, முடிச்சுக்கிட்டாங்க. அவங்க கோபம் அது கூட அதோடவே தணிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க எப்பொழுதெல்லாம் மக்கள் விரோத ஆட்சி நடக்குதோ அதை எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்ககிட்ட ஒரு வன்மமாக இருக்கிற அந்த கோபம் வெளிப்படும் போது தான் இந்த போராட்டம், புரட்சி, கிளர்ச்சி இது எல்லாமே நீங்கள் போராட்ட வடிவங்களெல்லாம் பார்க்கலாம். ஆரம்பிக்கிற போது வேறு ஏதோ ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் அது கடைசியில் ஆட்சி மாற்றத்துக்கான தீர்வாக தான் முடியும்.
வேற திசை நோக்கி எடுத்துட்டு போகும்.
அதை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. அது வெற்றி அடைகிறாங்களோ தோல்வி அடைகிறாங்களோ அதில் தான் நிற்கும். அதுபோல தான் இப்போ நேபாளத்தில் நிற்கிது. அண்டை மாநிலமான நாடான இந்தியாவுக்கு அது வர்றதுக்கு வெகு தூரம் இல்லை.
இந்தியாவில் இருக்கிற வாரிசு அரசியலை நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நேபாள புரட்சி என்பது, இப்பொழுது நடந்த நேபாள கிளர்ச்சி என்பது ஒரு எச்சரிக்கை மணி அப்படி தான் நான் பார்க்குறேன். இது வந்து இந்தியாவில் இந்த மாதிரி வாரிசு அரசியலை யாரெல்லாம் ஊக்குவிக்கிறாங்களோ அவர்களுக்கான ஆபத்து இருக்குதுங்கிறத இவங்க உணரணும்.
ஐயா, வாரிசு அரசியல்ங்கிறது இந்த வாரிசுகளையும் மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்
அவங்க மக்கள் புறக்கணிச்சாங்கன்னா எளிதாக அவங்க வெளியில் போயிடுவாங்க, மற்றவர்கள் உள்ளே வருவாங்க. ஒன்று வாரிசு அரசியல் வந்து சரியில்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை விட்டுட்டா இப்போ புதுசாக வந்திருக்க விஜய் போன்ற ஆட்கள் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா 10% வாக்கு வாங்கிடுவார், 12% வாங்கிடுவாருன்னு சொல்கிறாங்க.
ம்
மக்களை பார்த்தாலும் இளைஞர்கள்லாம் நான் விஜய்க்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
விஜயோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அரசியல் நிலைப்பாடு என்ன, கர்நாடகத்துக்கும் தமிழகத்துக்கும் இருக்க காவிரி சிக்கல் என்ன, அவரோட நிலைப்பாடு என்ன, அந்த மாதிரி எந்த ஒரு தெளிவான கோட்பாடுமே இல்லை.
ம் ம்
ஆனாலும் அவர் பின்னாடி இளைஞர்கள் போகிறாங்கன்னா சினிமா மோகம் மட்டுமே, சினிமா போதை இது போன்ற இதில் அடிமைப்பட்டவங்களை புரட்சி எப்படி வெடிக்கும்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க?
நீங்கள் விஜயினுடைய அரசியல் பிரவேசத்தை வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில் உணர்வுகளை நீங்கள் தீர்மானிக்கவே முடியாது. மக்கள் உணர்வு, மக்கள் எப்பொழுது தங்களுக்கு சுதந்திரமான வாக்குரிமை இல்லை. இப்போ வந்து மக்களுக்கான சுதந்திரமான வாக்குரிமை இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களுடைய சுதந்திரமான வாக்களிப்பை தடுத்து அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, விலைக்கு வாங்குறது, கடத்துறது, ஆள் கடத்துறது, தேர்தலில் தில்லுமுல் பண்ணுறது, இந்த மாதிரி தான் இப்போ அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பரிபூரணமான சுதந்திரமான மக்களாக விரும்பி வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அரசு இப்போ இல்லை. அது வந்து எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாலும் கூட அப்படித்தான். நீங்கள் வந்து மக்களாக விரும்பி ஓட்டு போட்டது வந்து ஒரு நல்லவர், மக்கள் மத்தியில் அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் நீங்காத இடம் பிடிச்ச புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து பணம் கொடுத்து ஓட்டுவாங்களே. ஆனால் மக்கள் எம்ஜிஆரை நம்புனாங்க. ஆனால் அவர் எம்ஜிஆரும் கூட மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற பேரால் ஆர்வம் கொண்டவர் தான். ஆனால் அவருக்கு இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்துக்குள்ளே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே அதை மீறி அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவருக்கே புரியல. அவருக்கு அது தெரியாமல் தான் அந்த ஆட்சி நடந்துக்கிட்டே இருந்தது.
அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்த்தோம்னா ஒரு நம்மளை சீஃப் மினிஸ்டர்ஸ் அனைவரையும் ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ள மட்டும்தான் விளையாடுறதுக்கு விடுறாங்க இல்லைங்களா? சுதந்திரமாக முழுமையாக விளையாட முடியாது.
நீங்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்பது ஒரு செலந்தி கூடு போல். ஒரு செலந்தி வந்து வலையை பின்னி வச்சுக்கிட்டு அது உட்காந்துருக்கும். அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி யாரும் பண்ண முடியாது. அந்த அதுக்குள்ளே வந்து நீங்கள் யார் போய் மாட்டினாலும் அந்த செலந்தி சாப்பிட்ரும்.
இதுவால தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறி யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஜிஎஸ்டிங்கிறது வந்து பரந்துபட்ட மக்களால் புரியாமலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். ஜிஎஸ்டி வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு பெரிய தூணாக இருந்தது. இன்னும் கூட நான் அப்படி தான் நம்புகிறேன். ஜிஎஸ்டி வந்த பிற்பாடு தான் இந்த வருமான வரித்துறையிலையும் விற்பனை வணிக வரித்துறையிலையும் இருக்கிற ஊழல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஜிஎஸ்டி அவ்வளோ நல்ல விஷயம்.
ஆனால் கடுமையான சதவீதங்களை கொடுத்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லைங்களா?
அந்த ஜிஎஸ்டியே அதை விட்டுருங்க, என்ன சதவீதத்தில் கொண்டு வந்தாங்க, அது யார் யாரையெல்லாம் பாதிச்சுது, அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ மறுபடியும் அதை ஏன் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டு மறுபடியும் குறைச்சாங்கங்கிறது அது ப்ராக்டிக்கல்.
அது ஒரு தனி விவாதமாக பேசுவோம்.
ஆனால் ஆமாம், அதுக்கு தீர்வு காண முடியும். ஆனால் அந்த ஜிஎஸ்டிங்கிறது மக்களுக்கு நன்மை பயக்கிறது அப்படிங்கிறத கொண்டு வந்தபோது கடும் எதிர்ப்புலாம் இருந்தது. அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஜிஎஸ்டி கொண்டு வர்றதுக்கு அப்சல்யூட் தம்பிங் மெஜாரிட்டி வச்சுக்கிட்டு இருந்த மோடி வந்து எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி, பிச்சை கேட்குற மாதிரி கெஞ்சி தான் அது தீர்மான முடிவில் கொண்டு வர முடியுது. அப்போ இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்குள்ளே ஒரு சிறு மாற்றம் கொண்டு வரணும்னு சொன்னால் கூட உங்களுக்கு 2/3 மெஜாரிட்டி வேணும், ஒரு இந்தியா பரந்துபட்ட நிலையில் ஒரு பெரிய ஆதரவு வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்குள்ளேயே கை வைக்க முடியும்.
எனக்கு மிக ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுறதுக்கு இவ்வளோ கடுமையாக போராட வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ஆமாம்.
ஆனால் ஊழல் வந்து ரொம்ப எளிதாக நடந்துட்டு போயிருதுங்களே.
ம் அது ஊழல். நீங்கள் இந்த சட்டம் ஊழலுக்கு எதிராக எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த சட்டம் ஊழலுக்கு எதிராக கடுமையாக இருந்தாலும் கூட ஆளுகின்ற வர்க்கம் அந்த சட்டத்தை தன்னுடைய நலனுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்கிறது, நடவடிக்கை எடுக்காமல் விடுறது எல்லாமே ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்குது, போலீஸ் அவங்ககிட்ட இருக்குது. எதை பண்ணாலுமே நீங்கள் இதையெல்லாம் தாண்டி ஒரு நீதி வேணும்னா நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்தையும் வளைச்சி போடுற அளவுக்கு இன்றைக்கி அதிகார வர்க்கம் வந்து வளர்ந்து போச்சு. இப்போ நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் சுதந்திரமாக ஓட்டளிக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் கொடுக்கறது எந்த அரசியல் கட்சியும் கொடுக்கறது இல்லை.
அப்போது நேபாளத்தில் நடந்த பிரச்சனையோட தாக்கம் இந்தியாவில் உறுதியாக வரும் நம்புறீங்க?
நிச்சயமாக வரும். நிச்சயமாக அது ஒரு எச்சரிக்கை மணின்னு கூட நான் சொல்லுவேன். நீங்கள் நம்ம நாட்டுக்குள்ளே ஒரு புரட்சியெல்லாம் இல்லை, யாருமே அதை எல்லோரும் போதை மருந்து விற்கிறாங்க, மாணவர்கள் மத்தியிலெல்லாம் வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, அவங்க போதை மருந்து விற்க போகிறாங்க, குடிக்கிறாங்க அப்படின்லாம் இந்த கதை பேசிக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு இன்னொரு முகம் தெரியாது, மாணவர்களுடைய இன்னொரு முகம் தெரியாது. அவர்கள் எப்பொழுது இந்த புரட்சி வெடிக்குமோ அன்னைக்கு அவங்க தான் தலைமை தாங்குவாங்க. அது வந்து அதான் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களுடைய அதிகாரம் வந்து நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது தானே இவ்வளோ ஆட்டமெல்லாம். அதிகாரத்திலிருந்து வெளியே வந்தோடனே நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. அப்புறம் இன்னொருத்தர் அதிகாரம் பண்ணும்போது அவன் அதே வேலையை செய்யிட்டு இருந்தான். ஆக ஒரு நேர்மையான அரசு சுதந்திரமான வாக்களிப்பை உறுதிப்படுத்தணும்.
உறுதி.
ஆமாம், அது வேணும்.
இப்போ நேபாளில் அடுத்து வந்து என்ன நிலை எட்டும், இதோட முடிவு என்னவா இருக்குங்க ஐயா?
இல்லை, நேபாளத்தில் இப்போ பாருங்கள் ஒரு
ஏன்னா நிறைய பாதிக்கப்படுவாங்க. இது மாதிரி போராட்டம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுச்சுன்னா, முன்னாள் பிரதமர் தாக்கப்பட்டார், அவருடைய மனைவி உள்ளே வச்சு உயிரோட எரிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க, நிதியமைச்சர் தாக்கப்பட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது பேர் அவலம் தான். என்ன சொன்னாலும் அரசியலில் அவங்க தவறுகள் செய்திருக்கலாம், ஆனால் அவங்களுடைய முடிவு வந்து மிக கொடூரமானதாக இருக்குது.
ஆமாம் ம்
அடுத்து வந்து அந்த நாட்டின் மக்களுடைய நிலை, அரசியல்,
நீங்கள் போராட்ட வடிவத்தில் இழப்பின்றி போராட்டம் இல்லை, ரத்தம் சிந்தாமல் சுகப்பிரசவமே இல்லை. போராட்டம் என்பது இழப்பின்றி இல்லை, அது நடக்கத்தான் செய்யும். நீங்கள் இப்போ வந்து அவங்களே ஒரு ஒரு அந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை அவங்களே தேர்ந்தெடுத்து அவங்களே அவங்க தான் அதிபராக வந்திருக்காங்க. இப்போ அது அப்படி தான் இருக்கும். இது போக போக மாற்றத்தினுடைய அடுத்தடுத்து முன்னேறக்கூடிய விஷயந்தான்.
அது மன்னராட்சியாகவே மறுபடியும் திரும்ப மாற வாய்ப்பு இருக்குங்களா?
மறுபடியும் நாட்டு மக்களுக்கான ஆட்சியை நாட்டு மக்களே தீர்மானிப்பாங்க.
நாட்டு மக்கள் தீர்மானிப்பாங்க. அது கூடிய விரைவில் நமக்கு தெரிய வரும்.
அது எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கிறது தான், அது ஓயாமல் நடந்துக்கிட்டு இருக்கும்.
இப்போ இந்த தேர்தல் அரசியல் வந்து இனி வந்து அங்கே திரும்ப எடுபடுங்களா?
அவங்க தேர்தல் அரசியல் மூலமாக நாட்டு மக்களுக்கு அவங்க நாட்டு மக்கள் தங்களுடைய அரசியலமைப்பை வந்து தேர்தல் மூலமாகவே கொண்டு வராங்களா, அல்லது இனிமேல் வந்து தனி மனித ஆட்சிங்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை. மன்னராட்சியே வெளியில் வந்துட்டாங்க. இப்போ ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கிட்டாங்க. பாராளுமன்ற ஜனநாயகத்தில் சரியான ஆட்சி வேணும்னு சொல்லி தான் இந்த கிளர்ச்சியெல்லாம் நடக்குது. அதே போல் தான் இங்கேயும் நீங்கள் இராணுவத்தை வச்சுக்கலாம், போலீஸை வச்சுக்கலாம், 1008 அதிகாரத்தை நீங்கள் வச்சுக்கலாம், நீங்களே சுட சொல்லலாம், நீங்களே சுட சொன்னதுக்கு தீர்வு சொல்லலாம், எல்லாமே அப்படி நடக்கும். ஆனால் இது எல்லாமே நான் நேர்மையான முறையில் நடக்கலைங்கிற போது எல்லாத்துக்கும் அந்த உணர்வு இருக்கும். நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க, உணர்வுள்ள இதயங்களை சரியாக தொட்டால் முன்பு கேட்டுறாத 1000 கிண்கிணி நாதங்கள் இருக்கும். அப்படி சொடக்க போடுற நேரத்தில் புரட்சி வந்துடும். நீங்கள் அதான் நீங்கள் ஒரு மாற்றம் என்பதும் புரட்சி என்பதும் நீர் பூத்த நெருப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோடை மலையும் குமரி சடங்கும் உங்ககிட்ட சொல்லிட்டு வராது. புரட்சி அது மாதிரி தான்.
சரி.
நீங்கள் ஒரு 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 பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க, அது போனோடனே அங்கேருந்து அந்த தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு உங்கள் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போங்க, உங்கள் பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்லிக்கிட்டு வந்ததா? அது இயற்கை.
பருவ மாற்றம். அதே மாதிரி தான் மக்கள் மத்தியில் உணர்வு அப்படி தான். நீங்கள் வந்து ஏதோ அமைதியாக போகிறாங்க வர்றாங்க, அதனால் மக்கள் வந்து காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, மக்களை வந்து வேறு எதையாவது பொய்யை சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு இந்த காலம் வந்து மாற்றத்திற்கான காலம் அப்படின்னு நான் உணர்கிறேன்.
சரிங்க ஐயா.
இதிலிருந்து தொடங்கும்னு நான் நம்புகிறேன்.
மகிழ்ச்சி. இது போன்ற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் பற்றி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி ஐயா.
வணக்கம், நன்றி.
வணக்கம்.